வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம பேன் கேக் செய்யலாங்க.
அதுக்கு தேவையான பொருள்
அதுக்கு பாருங்கள் தேவையான பொருட்கள் பாருங்கள். எண்ணெய் ஒரு கப்பில் எடுத்து வச்சுருக்கோம். பால் ஒரு கப்பு எடுத்துக்கோங்க. சர்க்கரை ஒரு கப்பு. நீங்கள் எந்த கப்பில் அளவு எடுக்கிறீங்களோ அதே கப்பில் சர்க்கரை ஒரு கப்பு, மூணு கப்பு கோதுமை மாவு, அதுக்கப்புறம் மூணு வாழைப்பழம், நாலு முட்டை, கொஞ்சோண்டு பேக்கிங் சோடா எடுத்து வச்சுருக்கோங்க. இப்போ எப்படி வெண்ணிலா எசன்ஸ் இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஏலக்காய் கூட போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், நம்ம இந்த மூணு வாழைப்பழத்தில் இருக்கிற தோல்லாம் எடுத்துடலாங்க. இதை எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கலாங்க.
அதுதான் அரைச்சி வச்சது அப்படியே இருக்குதுல்ல.
பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வாழைப்பழத்தை இந்த மாதிரி மசிச்சுக்கலாங்க. வாழைப்பழத்தெல்லாம் இந்த மாதிரி நம்ம நல்லா மசிச்சுக்கலாங்க. பாருங்கள், நம்ம இந்த சர்க்கரையை இந்த ஏலக்காவும் இதிலே போட்டு நல்லா தூள் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், இதை நல்லா நம்ம தூள் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த முட்டை நாலு எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை இதில் உடச்சி ஊற்றி நல்லா இதை
ஆ இப்போ முட்டையும் நம்ம வந்து பனானாவையும் நல்லா பீட் பண்ணிக்கலாங்க. இந்த பாருங்க, நல்லா பீட் பண்ணி அடித்து எடுத்துக்கணுங்களா. இப்போ இதிலே நம்ம வந்து பால் சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்சு வந்து சால்ட் போட்டுக்கலாங்க. இது வந்து நம்ம பேன் கேக் வந்து டேஸ்ட் நல்லா எடுத்து கொடுக்கும். ஒரு சின்ன டீஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் வந்து நம்ம பேக்கிங் பவுட்ரு போட்டுக்கலாம். வந்து அப்புறம் நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. அது வாசனை இல்லாத எண்ணெயாக இருக்கட்டும். பட்டர் வேணுன்னா கூட நீங்கள் பட்டர் போட்டுக்கோங்க, நெய் வேணுன்னா கூட நெய் போட்டுக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மிக்சியில் வந்து நல்லா சர்க்கரை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. சர்க்கரை ஏலக்காய் இப்போ அதையும் இதை கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுவும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
எல்லாம் போட்டு நல்லா கலந்துட்டோங்க. இப்போ நம்ம மாவு சேர்த்துக்கலாங்க. சரி
நல்லா மிக்ஸ் பண்ணுங்க.
பாருங்கள், மாவெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம
தேவைப்பட்டா பால்
நீங்கள் கொஞ்சம் தேவைப்பட்டால் பால் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், மாவு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்க. அப்படி உங்களால் முடியலைன்னா நீங்கள் வந்து மிக்சியில் கூட போட்டு அரைச்சிக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி இருந்தால் போதுங்க. அவ்வளோதாங்க. இப்போ ரெடி ஆகிடுச்சு. நம்ம பேன் கேக் செஞ்சுக்கலாங்க. பாருங்கள், தவா நல்லா காஞ்சிச்சு. இப்போ நம்ம கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இந்த மாவு நல்லா கலந்து இப்போ நம்ம பேன் கேக் ஊற்றிக்கலாங்க. நம்ம கொஞ்சம் ஊத்தப்பம் மாதிரி ஊற்றிக்கலாங்க, கொஞ்சம் இதுவாக குண்டா.
குண்டு குண்டா.
இப்போ நம்ம இதை மூடி வைக்க தேவையில்லைங்க. அப்படியே இது வந்ததுக்கப்புறம் திருப்பிக்கலாம்.
பாருங்கள், அழகாக பேன் கேக் ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் உங்கள் பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்துட்டு எப்படி இருக்குன்னு எங்களுக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.
செஞ்சு கொடுத்துட்டு ஹனி ஹனி இருந்தால் மேலே போட்டு சாப்பிடுங்க.
எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். நீங்கள் ஹனி இருந்தால் போட்டுக்கலாம், இல்லைன்னா நீங்கள் ஜாம் கூட போட்டுக்கலாம். நம்ம இஷ்டம் தாங்க, எதை வேணாலும் போட்டு சாப்பிட்லாங்க.
வேப்பிலை சிரப் இருந்தாலும்
செஞ்சுட்டு நீங்கள் தேன் இருந்தால் அது மேலே நல்லா அப்ளை பண்ணிவிட்டு சாப்பிட்லாங்க, நல்லாயிருக்குங்க.
அவ்வளோதான்.